Karunai Kadal அன்பர்கள் எல்லோருக்கும் காலை வணக்கம். கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைம் காலையில் பத்தே முக்கால் மணிலேருந்து. அண்ட் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி, கிட்டத்தட்ட பதினொன்னே முக்கால் மணியோட தேய்பிறை சஷ்டி இன்னைக்கு நிறைவடையுது. திருக்கோயிலில் இன்னைக்கு பக்தர்களுடைய தரிசனத்திற்கான கூட்டம்னு பார்த்தா மிதமான அளவு தான் கூட்டம் இருக்குது. கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டயத்துலேயே பொது தரிசனத்துலேயும் நூறுரூபா தரிசனத்துலேயும் அந்த காம்ப்ளெக்ஸுக்கு உள்ளுக்குள்ளே மட்டும்தான் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த வெளியில் இருக்கிற லைனில் எதுலேயுமே நூறுரூபா தரிசனத்துக்கு பக்தர்கள் வெளியில் வரைக்கும்லாம் இல்லை, இந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே வரைக்கும் தான் பக்தர்கள் இருக்காங்க. ரெண்டு மணி நேரத்தோட தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் இன்றைக்கி நூறுரூபா தரிசனத்தில் இருக்கும். பொது தரிசனமும் அதற்கு ஈக்குவலாக தான் அந்த வளாகத்துக்குள்ளே மட்டும்தான் பக்தர்கள் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இரண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே மேக்ஸிமம் தரிசனம் பண்ணிகிட்டே நீங்கள் வந்துடலாம். மதியம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலே அந்த கூட்டம் நல்லாவே குறைஞ்சிரும். அதுபோக சீனியர் லைனில் இந்த பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரையுமே சீனியரோட தான் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைமில் அந்த பாத யாத்திரை தரிசனத்தில் வந்து வெளியில் வரைக்கும் பக்தர்களுடைய லைன் கொஞ்சம் வெயிட்டிங்கில் தான் இருந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அடுத்த கிளிப்பிங்கில் நீங்களே பார்க்கலாம். மூணு மணிக்கு மேலே கூட்டம் ஓரளவுக்கு நல்லாவே குறைஞ்சிரும். ஸோ ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ்க்குள்ளே தரிசனம் பண்ணிட்டு வர்றவங்க தாராளமாக வந்துடலாம். அதுபோக இந்த பொங்கல் ஹாலிடேஸ் பதினாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால பாத யாத்திரை பக்தர்கள், பொங்கல் விடுமுறைக்கு வரக்கூடிய பக்தர்கள், பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய விவசாய மக்கள் எல்லோருமே திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறது வழக்கம். ஸோ அதற்கான தரிசன டைம்ங்கிறத வந்து பர்டிகுலராக குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனால் வெயிட் பண்ணி கொஞ்சம் தரிசனம் பண்ணக்கூடிய அளவுக்கான தான் சுச்சுவேஷன்லாம் இருக்கும். பதினான்காம் தேதியோட மார்கழி மாதமும் நிறைவடையுது அப்படிங்கிறதுனால பதினைந்தாம் தேதியிலேருந்து வழக்கமான கோயில் நடை திறப்பு இது வந்து அன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் குயிக்காக இருக்கும். அதுபோக இந்த கூட்டம் அந்த நாலு நாள் கண்டினியூஸாக அந்த சண்டே வரைக்கும் நல்லா க்ரௌட் இருக்கும் தரிசனத்துக்கு. வரக்கூடியவங்க நல்லபடியாக பிளான் பண்ணிவிட்டு ரூம்லாம் எங்கே எடுக்கணும் ஸ்டே பண்ணுறதுக்குன்னு செக் பண்ணிகிட்டே தரிசனத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் உங்கள் Karunai Kadal சரவணன்.